என்னை சந்திப்பவர்கள் பலரும் கருங்காலி மாலையை விட ஸ்படிக மாலையை அணிந்து கொள்ளலாமா என்று கேட்கிறார்கள். ஸ்படிக மாலையை அணிந்து கொள்ளலாமா? யார் அணிந்து கொள்ளலாம்? எப்படி அணிந்து கொள்ளலாம்? எப்படி அது நமக்கு நல்ல பலனளிக்கும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்படிக மாலை அணிவது குறித்த நியதிகள், ஸ்படிக வழிபாடுகள் குறித்த விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எதிர்கொள்ளும் மனோவலிமையையும் வைராக்கியத்தையும் தரவல்லது ஸ்படிக மாலை. ஆகவேதான் சித்தர்களும் மகான்களும் மந்திரபாராயணம் செய்வோரும் ஸ்படிகமணிகளை மாலைகளாக அணிவார்கள். உடம்புக்கு குளிர்ச்சியையும் நேர்மறை சக்தியையும் அளிக்கக்கூடியது ஸ்படிக மாலை. இப்படி நிறைய சிறப்புகள் உண்டு ஸ்படிக மாலைக்கு என்று பல சிறப்புகள் உண்டு. ஸ்படிக மாலையின் மகிமை குறித்து மகாபாரதத்தில் சகாதேவனுக்கு கிருஷ்ணர் விளக்கிய சம்பவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குருட்சேத்திர யுத்தகலம், பிதாமகர் பீஷ்மர் அம்பு படுக்கையில் கிடந்த தருணம் அது. பாண்டவர்கள் அவரை வணங்கி நின்றார்கள். அப்போது ஸ்ரீமத் நாராயணன் விஸ்வரூப தோற்றமும் அதில் அடங்கிய பல்வேறு ரூபங்களும் அவற்றுக்குரிய நாமங்களும் பீஷ்மருடைய மனக்கண் முன் தோன்றின. அதனால் பக்தி பரவசம் அடைந்த பீஷ்மர் ஸ்ரீமத் நாராயணனின் பெருமையை அற்புதமான கவிதைகளால் பாட ஆரம்பித்தார். அதுவே ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் எனும் மகிமை மிக்க மந்திர தொகுப்பு. ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் தோற்றத்தையும் பல்வேறு அம்சங்களையும் ரூப நாம குணசிறப்புகளையும் அருட்திறனையும் வர்ணித்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பீஷ்மர் போற்றி புகழ்ந்து பாடினார். நிறைவில் அவருக்கு தனது விஸ்வரூப தரிசனத்தால் அருள்பாலித்தார் கிருஷ்ணர் என்கிறது மகாபாரதம். அனைவருமே விஷ்ணு சகஸ்ரநாம மந்திரங்களை கவர்ந்தன என்றபோதும் சகாதேவனை அவை தீவிரமான பக்தி பரவசத்தில் ஆழ்த்தின.
ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லவனான சகாதேவன் எத்தனையோ சாஸ்திர நூல்களை கற்றுத் தேர்ந்தவன். இருந்தாலும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் வரிகள் அவன் மனத்தில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டே இருந்தன. ஆனாலும் பீஷ்மர் கூறிய வாசகங்களும் அவனது நினைவுக்கு வரவில்லை. இதை அறிந்த கிருஷ்ணர் இவ்வளவு அருமையான மந்திர தத்துவங்களை பீஷ்மர் எடுத்து கூறிய போது அவற்றை உனது ஏடுகளில் நீ குறித்து கொள்ளவில்லையா என்று சகாதேவனிடம் கேட்டார். அவ்வாறு செய்யாமல் போனதற்கு சகாதேவன் வருந்தினான். ஒரு உயர்ந்த பொக்கிஷத்தை, கடவுளை போற்றும் பாடல்களை எப்படி நினைவு கூறுவது என்று அவன் யோசித்து கொண்டிருந்த போது அதற்கான வழியை கிருஷ்ணர் எடுத்து கூறினார். சகாதேவா, பீஷ்மர் மோட்சமடைந்து அவர் உடலுக்கு மரியாதை செய்து முடித்த பின்பு அவர் கழுத்தில் அணிந்துள்ள ஸ்படிகமாலையை எடுத்து நீ அணிந்து கொள். அந்த மணிகளின் சக்தியால் விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுவதுமாகவும் நினைவுக்கு வரும் என்றார். சகாதேவன் ஆச்சரியமடைந்தான். ஸ்படிகமணிகளுக்கு மந்திர சப்தங்களை ஈர்த்து மீண்டும் அவற்றை வெளிப்படுத்தும் சக்தி உண்டா என்று கேட்டான். அப்போது பீஷ்மருக்கு அந்த ஸ்படிகமணிகள் எவ்வாறு கிடைத்தன என்ற வரலாற்றை கூறி அதன் பெருமையை விளக்கினார் கிருஷ்ணர். அதை நாம் தெரிந்து கொள்வோம். கங்கையின் மைந்தர் பீஷ்மர் தந்தை சந்தனு மகாராஜாவின் விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதத்தை முழுமையாக அனுசரித்து வைராக்கியமாக வாழ்ந்தவர். அவ்வாறு தன் தந்தைக்காக சபதம் ஏற்றபோது பீஷ்மரின் மனம் சற்று கவலையுற்றது. வாழ்நாள் முழுவதும் சபதத்தை நிறைவேற்ற தேவையான அபார மனோபலமும் வைராக்கியமும் வேண்டும். இதற்காக தன் தாய் கங்காதேவியை பிரார்த்தித்தார். அவர் முன் தோன்றிய கங்காதேவி கங்கை நீரை எடுத்தாள். அப்போது வானில் பிரகாசித்து கொண்டிருந்த சூரிய பகவானின் ஒளிக்கதிர்கள் அவள் கையிலிருந்த நீர்த்துளிகளில் விழுந்து வைரம் போல் ஜொலித்தன. தன் கையில் உள்ள கங்கா தீர்த்தத்தை வாங்கிக் கொள்ளும்படி மகனிடம் கூறினாள் கங்காதேவி. பீஷ்மர் தன் இரு கைகளையும் குவித்து தாயின் முன்பு நீட்டினார். கங்காதேவியின் கரங்களிலிருந்து கங்கை நீர்த்துளிகள் ஸ்படிகமணிகளாக பீஷ்மரின் கைகளில் விழுந்தன. மகனே, இவை ஸ்படிகமணிகள், நீருக்குள் நிறைந்துள்ள நெருப்புத் துளிகள். இவை பிரார்த்தனை செய்வதற்கும் வைராக்கியத்துடன் வாழ்வதற்கும் மந்திர சாதகங்கள் புரிவதற்கும் உனக்கு பெரிதும் உதவும். இந்த மணிகளை மாலையாக எப்பொழுதும் அணிந்திரு. அவை உனக்கு சத்திய விரதத்திலிருந்து தவறாத மனவலிமையையும் வைராக்கியத்தையும் தரும் என்று கூறி மறைந்தாள் கங்காதேவி.
பகவான் கிருஷ்ணர் கூறிய இந்த வரலாற்றை கேட்டதும் பீஷ்மரின் கழுத்தில் இருந்த ஸ்படிகமணி மாலையின் மகிமை சகாதேவனுக்கு புரிந்தது. பீஷ்மரின் மறைவுக்கு பின்னர் கிருஷ்ணர் கூறியது போன்று பீஷ்மரின் ஸ்படிக மாலையை அணிந்து பக்தியோடு நாராயணனை தியானித்து பீஷ்மர் இயற்றிய விஷ்ணு சகஸ்ரநாம மந்திரங்கள் அனைத்தையும் மீண்டும் உருவாக்கி ஏடுகளமாக்கி உலகுக்கு அளித்தான் என்பார்கள். இப்படி பகவான் கிருஷ்ணனே வியந்து போற்றிய சிறப்பை கொண்டது ஸ்படிகமாலை. அதனால்தான் இன்றும் தெய்வீக மனிதர்களும் சித்தர்களும் மகான்களும் ஸ்படிகமாலையை பெரிதாக போற்றுவார்கள். ஸ்படிகமாலையை யார் அணிந்து கொள்ளலாம்? எப்படி அணிந்து கொள்ளலாம்? ஸ்படிகமாலையை வாங்கியதும் அப்படியே பயன்படுத்தக்கூடாது. நல்ல குருமார்களின் வழிகாட்டலோடு குறிப்பிட்ட நாட்கள் கன்று ஈன்ற பசுவின் சாணத்திலே பொதிந்து வைக்க வேண்டும். பின்னர் பால் மற்றும் தண்ணீரால் சுத்தம் செய்து குருவின் ஆசியோடு அணிந்து அதை ஒரு தெய்வீக மாலையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்படிக மாலை அணிவதற்கு கார்த்திகை நட்சத்திரத்துடன் பொருந்தி வரும் தினங்கள் ஏற்றது என்பார்கள். வீட்டில் பூஜை அறையில் இஷ்ட தெய்வங்களின் படங்களின் முன் ஸ்படிக மாலையை வைத்து மனதார வணங்கி, தெய்வமே, உங்களின் சாநித்தியம் இந்த மாலையில் நிரம்பி இருக்கட்டும், எப்போதும் எனக்கு கவசமாக இருந்து காக்கட்டும், எனக்குள் நல்ல சிந்தனைகள் விதைக்கட்டும் என்று வேண்டி வழிபட்டு கழுத்தில் அணிவது மிகவும் சிறப்பு. அசைவ உணவுகள் உண்ணும் போதும் உறங்கும் போதும் தீட்டுக்கு உரிய இடங்களில் இருக்கும் போதும் அணிவதை தவிர்க்க வேண்டும். இரவில் தீர்த்தத்தில் சுத்தம் செய்து சாமி படங்களுக்கு அருகில் வைத்துவிட்டு காலையில் சுவாமியை வணங்கிய பிறகு மீண்டும் அணிந்து கொள்ளலாம். ஸ்படிக மாலை உடம்பின் சூட்டை தணிக்கும், குளிர்ச்சியை தரும். இந்த மாலையின் ஆற்றல் எப்போது தெய்வசக்தி நம்மை சூழ்ந்திருக்கும். இப்படியான அதிர்வுகளால் தீய சக்திகள் நம்மை அண்டாது. நேர்முறை எண்ணங்கள் நிறைந்திருக்கும். சொல்லாலும் செயலாலும் நன்மைகள் நடக்கும். நாம் விரும்பியதெல்லாம் நடக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஸ்படிக மாலையை ஒவ்வொருவரும் பக்தியோடு இறையருளோடு குருவின் ஆசியோடு அணிந்து கொண்டு எல்லா வளமும் பெற்று நேர்மறை எண்ணங்களை பெருக்கி வாழ்வில் எல்லா நலமும் பெற்று இன்புற வாழ்வோமாக. ஓம் நமச்சிவாய நம.